ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Bhuvi Ramesh life style Bhuvana. சம்பரவை உப்புமா தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி வீடியோவில். சம்பரவை உப்புமா செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் அடுப்பில் வச்சுட்டேன். வானல் சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த தேங்காய் எண்ணெய் எதுக்குன்னா சம்பரவையை வறுக்கிறதுக்காக. தேங்காய் எண்ணெயில் சம்பரவை வறுத்தோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி சமையல் எண்ணெய், சமையலுக்கு செய்கிற கடலெண்ணெய், ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணாமல் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ் உங்களுக்கு யூ யூஸாக இருக்கும். வறுத்துட்டு அதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு திரும்பி அதே வாணலில் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெயும் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் வாசனை பிடிக்காதவங்க தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்க வேண்டாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். கடுகு வெடித்த உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு வெங்காயம் நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதக்கிட்டு இருந்தோம்னா வெங்காயம் நல்லா வதங்கிரும். அது வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்க்குறேன். ஒரு தக்காளி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளி சேர்க்குறேன். தக்காளி வந்து விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா இல்லை. இதை சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால சேர்க்குறேன். சில பேர் உப்புமாவுக்கு தக்காளி போட மாட்டாங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். காரமும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப தான், தேவைன்னா போட்டுக்கோங்க. இன்னும் ஒரு பச்சை மிளகாய் கூட. அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா தண்ணி அளவு வந்து ஒரு கிளாஸ் சம்பா ரவைக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி, அதான் அளவு. இப்போ நான் ரெண்டு கிளாஸ் சம்பா ரவை எடுத்திருக்கேன். அதனால் நாலு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து வெந்நீர் சேர்க்குறேன். கொஞ்சம் டக்குன்னு வேலையாகும் இல்லைங்களா, அதனால் பக்கத்துலேயே வெந்நீர் அடுப்பில் போட்டிருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். பச்சை தண்ணி கூட ஊற்றலாம், தப்பு இல்லை, கொஞ்சம் லேட்டாகும். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். உப்பு வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு வானலை மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கொதிச்சிரும். கொதிச்சதுக்கப்புறம் தான் சம்பா ரவையை போடணும். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ சம்பா ரவையை போட்டு இந்த மாதிரி கலரிட்டு இருந்தோம்னா கட்டி பிடிக்காமல் இருக்கும். நல்லா கலரி விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஹையில் வைக்க வேணாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி வற்றிட்டு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா பொல பொலன்னு கரெக்டாக வந்திருக்கு. உப்புமா ரெடி ஆகிடுச்சி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.